தாயுள்ளம் கொண்ட தமிழர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜியோ ஜியோவில் JioFi டேட்டா கார்டு கொடுக்குறாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த JioFi டேட்டா கார்டில் நமக்கு நாலு வகையான ஆஃபர் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க. அந்த நாலு வகையான ஆஃபர் என்ன, அந்த ஆஃபர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் என்ன Tamil Android tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்களோட டிப்ஸ் அத்தனையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நமக்கு இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜியோ டாட் காம்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜியோ டாட் காம்லேயே போய் கூட நீங்கள் இந்த ஆஃபர் பற்றி செக் பண்ணிக்கலாம். ஜியோ டாட் காமில் போயிட்டு இந்த JioFi ஆஃபரில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருது இந்த data card, JioFi data card. இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க அன்லிமிட்டெட் வாய்ஸ் அண்ட் டேட்டா ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே கூட ஆர்டர் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர் எதுவாக இருந்தாலும் அதில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரிலையன்ஸ் ஸ்டோர் இல்லைன்னா ஜியோ ஆஃபீஸ், இப்படி எங்கே வேணாலும் இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். இதில் நம்ம அந்த ஆஃபர் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த இதில் பாருங்கள், இதில் ஆஃபர் அண்ட் இன்ஃபர்மேஷன் செக்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அந்த ஆஃபரை பற்றியே சொல்லியிருக்காங்க. பாருங்க, நம்ம இதை வாங்கினதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்டோரில் போயிட்டு நம்ம ஜியோ சிம் வாங்கிக்கணும். நம்மளுடைய இகேஒய்சி ஃபார்ம் வந்து கொடுத்து, அதாவது நம்ம ஆதார் கார்டு இல்லைன்னா ஏதோ நம்ம ப்ரூஃபை கொடுத்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். ஆக்டிவேஷன் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த இதில் போட்டோம்னா இந்த ஆஃபர் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நாலு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் எந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்கோ, எந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஆஃபர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆஃபர் நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கலாம் இந்த சிம்முக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாய்ஸ் காலு, ரெண்டு ஜிபி டேட்டா, அதாவது டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு சேர்த்து டோட்டலாக ரெண்டு ஜிபி தான் தருவாங்க. இந்த மாதிரி பிளான். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் மந்த்துக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இந்த பிளான் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஜிபி தான், ஆனால் மந்த்லி ரெண்டு ஜிபிங்கிற மாதிரி டுவெல் மந்த்துக்கு இருபத்தி நாலு ஜிபி தான் கிடைக்கும். அதாவது மந்த்லி மந்த்லி சர்க்கிளில் டூ ஜிபி உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். முந்நூறு எஸ்எம்எஸ் டோட்டலாக தருவாங்க ஒரு மாதத்துக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா unlimited voice call and one G B data, அப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு எஸ்எம்எஸ் டேவுக்கு. இது ஆல்ரெடி நம்ம முந்நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஜியோ தந்தன ஆஃபரில் ரீசார்ஜ் பண்ணியிருப்போம். அந்த பிளானே தான் சேமே தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ரீசார்ஜ் சர்க்கிள், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆப்ஷன் த்ரீ பார்த்தீங்கன்னா பாருங்க, unlimited voice call daily two G B தராங்க. இப்போ இருக்கிற அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த ஜியோ தந்தன ஆஃபர்ல இருந்த ஐநூற்றி ஒன்பது ரூபா பிளானே தான் இப்போ இதில் தராங்க. இந்த பிளான் வேணும்னு ஆக்டிவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாலு மாதத்துக்கு கிடைக்கும். அடுத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் அறுபது ஜிபி, உங்களுக்கு அறுபது ஜிபி ஒட்டுக்கா கொடுத்துருவாங்க. நீங்கள் என்னைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் என்னைக்கு வேணுமோ அன்னைக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பிளானு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ்க்கு உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும். இதில் உங்களுக்கு என்ன பெட்டராக இருக்குது, பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கு சூஸ் சூஸ் பண்ணலாம்னு தோணுதோ அந்த பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் இந்த எந்த பிளான் இருக்கோ அந்த பிளானுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எனக்கு நான் நினைக்கிறது என்னன்னா, இந்த பிளானே நிறைய பேர்த்துக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்து கிடைக்குது. நீங்கள் இதனுடைய ஒர்த்தை நீங்கள் கால்குலேட் பண்ணாவே உங்களுக்கு Jiofi Modem வாங்கினதுக்கான ரேட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா பக்கம் வந்துடும். உங்களுக்கு நீங்கள் Jiofi Modem வாங்கின காசு உங்களுக்கு மீ சேவ் ஆகிடும் கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்துக்கு. சேம் தான் இந்த எல்லா பிளானும் அந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குற பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அந்த பிளான் அப்படியே உங்களுக்கு அந்த காசுக்கு உங்களுக்கு பிளான் ஈஸியாக நெட்டாக ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது சூப்பரான ஒரு ஆஃபர் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்காதவங்களா இருந்தால் கண்டிப்பாக இதை வாங்கிக்கிங்க. வாங்கினீங்கன்னா உங்களுடைய த்ரீ ஜி மொபைலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது மூலமாக கால் பேசிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான பெனிஃபிட்டான பிளானு இது. நீங்கள் மறந்துடாதீங்க. ம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஷேர் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு டிப்ஸோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.